பிரான்சில் வங்கி தரவு திருட்டு மோசடியாளர்கள் பயன்படுத்தும் நவீன மற்றும் நுணுக்கமான முறைகள் காரணமாக கண்டறிதல் மிகவும் கடினமாகியுள்ளதால் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஹேக்கர்களின் புதிய ஆயுதமாக கார்டிங் என்ற முறை வாடிக்கையாளர்களின் கணக்குகளிலிருந்து பணம் திருடப்படுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. கார்டிங் என்பது கணக்குகளை சிறிய பரிவர்த்தனைகள் மூலம் புத்திசாலித்தனமாக கொள்ளையடிக்கும் ஒரு செயற்கை நுட்பமாகும். இந்த பரிவர்த்தனைகள் பெரும்பாலும் வாடிக்கையாளர்களுக்கும் வங்கிக்கும் தெரியாமல் ஹேக்கர்களால் செயற்படுத்தப்படுகின்றன. தற்போது 2.3 மில்லியன் பிரெஞ்சு வங்கி பதிவுகள் டார்க் வலையில் விற்பனைக்கு உள்ளது. அதில் 95% இப்போதும் பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கின்றது. வங்கி, தபால் அலுவலகம் அல்லது பொது அமைப்புகளைப் போல தோன்றும் மின்னஞ்சல் மற்றும் SMS குறுந்தகவல்களால் பயனாளர்கள் தவறுதலாக தங்களின் தனிப்பட்ட தகவல்களை அளிக்கின்றனர். பிரான்சின் பிரபல நிறுவனங்களும் சில அரசு நிறுவனங்களும் ஊடுருவப்பட்டுள்ளன. இத்தகைய நிறுவனங்களின் தரவுத்தளங்கள் ஹேக்கர்களால் டார்க் வலையில் மறுவிற்பனை செய்யப்படுகின்றன. இதனை தடுக்க வாடிக்கையாளர்கள் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும். சந்தேகத்திற்கிடமான எந்த பரிவர்த்தனையையும் உடனடியாக கவனிக்க வங்கி அறிக்கைகளை சரிபார்ப்பது, டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷனை இயக்குவது மற்றும் தெரியாத நபர்களிடம் வரும் இணைப்புகளை தவிர்ப்பது முக்கியம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.